வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 6/8/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கோல்டு மற்றும் சில்வரோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்ன வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு ஏற்றம் வந்து இருக்க போகிறது இல்லைங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 20 இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. மேபி அதே ரேஞ்ச் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. 9370 அப்படிங்கிற ரேஞ்சிலே வந்து பாசிபிள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு 10-15 பைசா வந்துட்டு 11 பைசா வந்து டவுன் ஆயிருக்கு. ப்ளஸ் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் நைட் ஏறி இருந்ததெல்லாம் ரெக்கவர் ஆகி இப்போ வந்துட்டு அதே ரேஞ்சுக்கே வந்துருச்சு நியர் மோஸ்ட். அதனால வந்து ஒரு 10 ரூபா இல்லை ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல் டைம் ஹையை வந்து கட் பண்ணுறதுக்கு சான்சஸ் மேபி அதே ரேஞ்சில் கொண்டு போய் வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல் டைம் கையை கட் பண்ணுறது, ஹையை கட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு பாசிபிள் வந்து ரொம்ப கம்மி இப்போக்கி கோல்டோட ரேட்டில் இதுதான். ஆனால் சில்வரில் வந்துட்டு ஒரு ரூபா ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. 126 ரூபா போகும், இல்லைன்னா 125 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலேயே இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் கோல்டில் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 20 ரூபா இல்லைன்னா அதே ரேஞ்ச் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. நேற்று வந்து மார்க்கெட் ஏறினது அந்த 400 வந்து கட் பண்ண முடியல யூஎஸ் மார்க்கெட்டில். அது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் தான். அதனால வந்துட்டு கோல்டு வந்து இங்கேயே இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதனால வந்துட்டு கோல்டில் வந்துட்டு இன்னைக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 20 இருக்கும், அவ்வளோதான். பெருசாக வந்துட்டு சேஞ்சஸ் வந்து இருக்காது. ப்ளஸ் 20 இருந்ததுன்னா ஆல் டைம் ஹைங்க, ப்ளஸ் 10னா ஆல் டைம் ஹை அப்படியே இருக்கும். அது all time high, new all time high வந்து ப்ளஸ் 20னா வச்சிரும். மைனஸ் 10 அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் இறக்கும், அவ்வளோதான். அதே நியூ மோஸ்ட் தான் இருக்குது. இதுதான் இப்போக்கான அப்டேட்டுங்க. சில்வர் மட்டும் ஒரு ரூபா ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. சுரேஷ்குமார் சார் ஹாய், ஓகேங்களா? குட் மார்னிங் சார், எல்லாருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கங்கள். சரிங்களா? இதுதான் இப்போக்கி update. Hi, good morning Sudha madam, hi. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். Lovely animal hi, good morning. நன்றி, வணக்கம்.
நாம் பாடுவோம்.